ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு ஒரு bestie இருக்கிறாங்க, அவங்க வந்து இன்னொருத்தரை லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு அவங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, எனக்கும் அவங்கள பிடிக்கும், இப்போ நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இந்த மாதிரி கேள்வி எல்லாம் தான் நம்மக்கிட்ட இப்போ வருதா? பதில் சொல்லாமா வேணாவா? தப்பாக இருந்தால் சொல்ல வேண்டாம். ஆனால் வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு அங்கம்தான். இந்த காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகளை வரதான் செய்யுது. நம்மளை மதித்து கேட்டிருக்கிறவருக்கு பதில் சொல்லணுமா வேணாவா? சொல்லித்தான் ஆகணும். அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. நட்புக்கு ஒரு அதிகாரமே எழுதியிருக்கிறாரு திருவள்ளுவர். அதனால் நட்பை வந்து வேணான்னு சொல்கிறதுக்கு திருவள்ளுவருக்கு எதிரான கருத்தை சொல்கிறவன் நான் இல்லை, அவரோட மாணவன் தான். அதனால் அவர் சொன்னால் நான் வந்து ஏற்றுக்கிறேன். நட்புன்றது ரொம்ப அவசியம். ஆனால் அதில் ஆண் நட்பா பெண் நட்பான்றதை பற்றி திருவள்ளுவர் ஒரு இடத்துல கூட சொல்லலை. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆண்கள் ஆண்களோட நட்பில் இருக்கணும், பெண்கள் பெண்களோட நட்பில் இருக்கணும். இந்த நட்புகள் பல வகையில் இருக்குது. என்ன நட்பு அப்படின்னா, இப்போ ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னா என்ன? அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் நாளடைவில் குடும்பத்து மேலே அக்கறை செலுத்த ஆரம்பிச்சிருவார். குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி இருப்பார். அதனால் அவர் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிடுவார். அதே போல் அம்மாவுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்கலாம், அவங்க நம்ம குடும்பத்தோடு சேர்ந்துருவாங்க. அதனால் குடும்ப நண்பராக மாறிடுவாங்க. குடும்பத்தில் சேர மாட்டாங்க, குடும்பத்துக்கு மேலே அக்கறை எடுத்துப்பாங்க. அதனால் அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டாக ஆகிடுவாங்க. அதே போல் நம்மளோட பிள்ளைகளில் ஒருத்தருக்கு யாராவது ஒரு ஃப்ரெண்டு இருக்கலாம். அந்த ஃப்ரெண்டு வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிடுவான். கடைசியாக வந்து ஆன்ட்டி அங்கிள்னு கூப்பிட்றத விட அம்மா அப்பான்னு கூப்பிட்டு கூட பிறந்தவங்களை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு கூப்பிட ஆரம்பித்து அவனும் நமக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டாக ஆகிடலாம். ஸோ இப்படி இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமான விஷயம். இது ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் இருக்கிறது நல்லது. ஆனால் சாணக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப அவசியம்தான், ஆனால் அந்தரங்க விஷயங்களை வந்து பகிர்ந்துக்க கூடாதுன்னு சொல்கிறாரு. ஃப்ரெண்டானாலும் பகிர்ந்துக்க கூடாது, உனக்குள்ள ரகசியங்களை வந்து சிலது வச்சுக்கிட்டே தான் இருக்கணுன்றாரு. அப்படின்னா ரகசியம் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, ரகசியம் இல்லாத மனிதனே கிடையாதுன்னு சொல்கிறார். சாணக்கியர் சொல்கிறது என்னென்னா, ரகசியம் இல்லாத மனிதர்களே கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதருக்குள்ளவும் ரகசியம் இருக்குது. ஒரு ரகசியமாச்சும் கண்டிப்பாக இருக்கும். ரகசியம் இல்லாத மனிதனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நம்புகிறாரு சாணக்கியர். அதனால் ரகசியங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பகிர்ந்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். காரணம் என்னென்னா சேஃப்டி பர்பஸ்.
அவங்க நமக்கு நாளைக்கு ஆகாமல் போகலாம், நட்புல இருந்து பகையாக மாறலாம், இல்லை விலகி நிற்கலாம், அன்றைக்கி நம்மளோட ரகசியங்களை அவங்க வந்து போட்டு கொடுத்துடலாம், வெளியே சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அதை சொல்கிறார். ஸோ அதையும் நம்ம வந்து உதாசீனப்படுத்த முடியாது. அவரோட வார்த்தையை வந்து அந்த மகானுடைய வார்த்தையை நாம் வந்து நிராகரித்து விட முடியாது. இதை மனசில் வச்சுக்கணும். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் ஆணோட ஆணும் பெண்ணோடு பெண்ணும் நட்பில் இருக்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். ஆண் ஆணோடவும் பெண் பெண்ணோடவும் இருக்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். இல்லைங்க, காலம்லாம் மாறி போச்சுங்க, இப்போல்லாம் ஆணும் பெண்ணும் எல்லாம் சேர்ந்து தாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க. ஆண் என்ன பெண் என்ன, நீ என்ன நான் என்ன, எல்லாம் ஒவ்வொரு இனம் தான் சொல்கிறாங்கங்க. சரி, ஓகே, எல்லாமே ஒவ்வொரு இனம் தான், ஓகே, அப்படியே இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். ஆனால் லிமிட் இருக்குது கண்டிப்பாக. ஆணும் பெண்ணும் லிமிட்டோட பழக்கணுங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இந்த கூட்டுக்குழுவாக இருக்குது. சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் போன்ற குழுமங்களில், குரூப்பில் எல்லாம் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க. தப்பு இல்லை, நல்லது, பகிர்ந்துக்கிறான், நல்லது. ஆனால் அடல்ட் கண்டென்ட் உள்ள ஜோக்கெல்லாம் அடிக்கும்போது அதெல்லாம் வந்து அதில் வர்றது, அதுக்கு எல்லாரும் ரசிக்கிறது, ஏற்றுக்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிறது, முகம் சுழிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து தப்பான விஷயமாகும். இதன் மூலியமாக நம்ம வந்து ஏதோ இன்ட்டு கொடுக்குறதா அர்த்தம். அப்படி தான் அஜித் படத்தில் கூட காட்டுறாங்க. படத்துக்கு பேர் நேர்கொண்ட பார்வைன்னு ஒரு படத்தில் அந்த மாதிரி தான் காட்டுறாங்க.
நேர்கொண்ட பார்வை.
இந்த மாதிரியான கூட்டாக இருந்து இந்த மாதிரியான நகைச்சுவையெல்லாம் அடித்தா அவங்களோட கேரக்டர் ஒஸ்ட்டுங்கிற மாதிரி அதில் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதை தப்புன்னு நம்ம சொல்ல முடியுமானாக்கா நான் கண்டிப்பாக தப்புன்னு தான் சொல்லுவேன். ஆண் ஆணோட இருக்கட்டும், பெண் பெண்ணோடும் அந்த மாதிரிலாம் நகைச்சுவையாக பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட இலக்கணம் சொல்லுது. தொல்காப்பியர் வகுத்த இலக்கணத்தில் அப்படி தான் இருக்குது. தொல்காப்பியத்துக்கு மீறி நான் வந்து இப்போ நான் மாற்றிலாம் சொல்ல முடியாது. தொல்காப்பியத்தில் ஆணும் ஆணோடவும் பெண்ணு பெண்ணோடவும் தான் ஒரு நட்புல இருக்கணும்னு சொல்லி தான் தொல்காப்பியம் சொல்லுது. ஸோ தொல்காப்பியரோட பெரிய மனுஷங்க யாரும் கிடையாது. அதனால் அவர் சொல்கிற வார்த்தையை நான் நிராகரிக்க முடியாது. அதனால் ஆண் ஆணோடவும் பெண் பெண்ணோடவும் நட்பில் இருக்கலாம். அந்தரங்க நட்பாக போகும்போது இந்த நட்பு ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொன்ன மாதிரி இன்னும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக மாறலாம். கொஞ்சம் நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல், சில பேருக்கு நட்புனா என்னன்னே தெரியாது. கூட வேலை செய்கிறவங்களாம் நண்பர்கள்னு சொல்லிடுவாங்க. கூட வேலை செய்வாங்க, நம்ம ஆஃபீஸில் வேலை செய்வாங்க, நம்ம பில்டிங்கில் வேலை செய்வாங்க, ஒரே டீமில் இருப்பாங்க, எல்லாருமே நட்புன்னு சொல்லிடுவாங்க, நண்பர்கள்னு. கலீக்ஸ் எல்லாம் வந்து நண்பர்கள் கிடையாது, கூட்டாளிகள் எல்லாம் போய் அவங்க வந்து வேலையில் தான் கூட்டாளிகள். அதனால் அவங்க நண்பர்கள்னு சொல்ல முடியாது. நண்பர்கள்னால் உணர்வுகளை பகிர்ந்துக்கிறவங்க நண்பர்கள், கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கிறவங்க நண்பர்கள். இப்படி தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதில் அந்தரங்கத்தை பகிர்ந்துக்கணுன்னாக்கா கண்டிப்பாக பாலியல் வேறுபாடு பார்த்தே ஆகணும். ஒரே பாலியலில் இருக்கிறவங்க தான், ஆண் ஆணோடும் பெண் பெண்ணோடும் தான் அந்தரங்கங்களை பகிர்ந்துக்க முடியும். அந்தரங்க உணர்வுகளை பகிர்ந்துக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றியெல்லாம் பகிர்ந்துக்கிறது அது மொராலிட்டி கேடுன்னு அர்த்தம், இம்மொராலிட்டி ஆகிடும். அது ஒழுக்கக்கேடான விஷயன்றது, அதை நம்ம மீறாமல் இருக்கணும். இப்படி இருக்கிற பட்சத்தில் இதுதான் இப்படி தான் இருக்கணும்னு இருக்குது. நட்புக்கு இலக்கணம்னா இப்படி தான் இருக்கணும். அவசரத்துக்கு உதவணும், உணர்வுகளுக்கெல்லாம் ஆறுதல் கொடுக்கணும், தேவைக்கெல்லாம் வந்து வழி பண்ணி கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணலாம். இது இப்படி இருந்ததுன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த எல்லையை மீறி பாலியல் உணர்வு சார்ந்த ஜோக்குகளை பகிர்ந்துக்கிறது, கருத்துக்களை பகிர்ந்து கண்டென்ட்டை ஷேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து தவறான விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸோட அளவு. இதுக்கப்புறமா பெஸ்டின்னு ஒருத்தன் எங்கே வரான்? இதுக்குள்ளே இருந்தால் அவங்களெல்லாம் நெருக்கமான ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்களே ஒழிய பெஸ்டின்னு ஒரு ஸ்பெஷல் அந்தஸ்தெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ அந்த அந்தஸ்தில் யார் இருக்கிறாங்கன்னா தன்னுடைய அந்தரங்க விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணிக்கினவங்களா இருக்கிறாங்க. ஒரு ஆண் தன்னோட காதலனோட எங்கே போனேன் என்ன பண்ணேங்கிறதெல்லாம் வந்து தன் காதலனோட காதலியோட போயிட்டு வந்ததெல்லாம் தன்னோட பெஸ்ட்டுக்கிட்டே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது தவறான விஷயம். அது தவறான விஷயம். அவ்வளோ பெரிய ஒரு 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 விஷயத்தை பற்றி சொல்லும்போது நம்ம உணர்வு வந்து சலனப்படணும். அப்போ தான் அந்த மனுஷன் நார்மலாக இருக்கிறான்னு அர்த்தம். இவங்க என்னெல்லாம் போனாங்க வந்தாங்க பார்த்தாங்க பண்ணாங்கன்றதெல்லாம் வந்து சொல்லும்போது சலனப்படாமல் இருந்தால் அது ஜடமாக? அது ஜடம் கிடையாது. இப்போ வந்து இந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எல்லைகளில் விரிவடைஞ்சு போச்சு. ஒரு 80s 90s எல்லாம் வரைக்கும் ஒரு ஆண் வந்து ஒரு அவசரத்துக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆண்டியை உட்கார வச்சு எடுத்துன்னு போய் அவங்கள ஆஃபீஸில் விட்றாங்க, ஒரு ஒரு இடத்துல விட்டுட்டு வராங்கன்னாக்கா இந்த உலகம் தப்பாக சொல்லிக்கிட்டு இருந்தது, டூ வீலரில் உட்கார வச்சு எடுத்துன்னு போய் விட்டு இருந்தாக்கா. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி அந்த மாதிரி கிடையாது. அப்படியே இப்போல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் பைக்கெலாம் இருக்குது, பின்னாடி சீட்டு தூக்கலாக இருக்கும். அந்த மாதிரி இருந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் சாஞ்சிக்கினே வந்து வீட்டு வாசலில் தந்து விட்றாங்க. அம்மா அப்பாவை சிரிச்சிக்கினே welcome பண்ணுறாங்க, வாடா தம்பி வந்து காஃபி சாப்பிட்டு போடான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. இது எந்த வகையும் இல்லை. இவங்களே மறுநாள் எங்கன்னா கொஞ்சம் தூரமாக போனால் நீங்கள் கொஞ்சம் கூட்டின்னு போயிட்டு வான்லாம் சொல்கிறாங்க அம்மாங்கெல்லாம். இப்படியெல்லாம் இருக்குது இந்த காலம். இதுவும் இப்போது நாகரிக வளர்ச்சின்னு சொல்கிறதா இல்லை என்ன இது பாதுகாப்புன்னு சொல்கிறதா, எதுக்காக இப்படி அனுப்புகிறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது இப்போ இதெல்லாம் எல்லை விரிவடைஞ்சதாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் காலம் இதெல்லாம் விரிவடைஞ்சிச்சு. சரி, ஓகேங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஆணும் பெண்ணும் ஸ்பரிசப்பட்டால் மனம் சலனப்படணுமா படாதா? சலனப்பட்டால் அவன் நார்மலாக இருக்கிறான்னு அர்த்தம். சலனப்படலைனாக்கா அவன் ஜடமுன்னு அர்த்தம். அது எப்படி வந்து ஒரு வயசானவங்க கூட ஒரு பக்கத்து வீட்டு அங்கிள் கூட உட்காந்து போகிறதுக்கு தயங்குற ஒரு பொண்ணு அவனோட ஃப்ரெண்டோட சாஞ்சின்னு போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க?
நமக்கு புரியல. சாமியார்களும் சன்னியாசிங்களும் யோகிங்களுமே சலனப்படுறாங்கன்னு சலனப்படுவாங்கன்ட்டு காலகாலமாக சொல்லப்படுவது. அதனால் அவங்க விலகி நிற்கிறாங்க. இந்த சொசைட்டிலேருந்து விலகி ஆசிரமம்லாம் அமைச்சு வாசனையே ஆகாமல் தனித்து இருந்தாங்கன்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஃப்ரெண்டுங்கிறதுனால இந்த இளமையான வயசில் எதுவுமே இல்லாமல் ஜட மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னால் நம்ம நம்பிக்கலாம். சரி, நம்ம தான் வேணும், என்ன பண்ணுறது, நம்ம மனசு கெட்டு போய் கிடக்குது, நம்ம மனசு கெட்டு போய் கிடக்குது. அதனால் அவங்க பவித்திரமான மனசு உள்ளவர்களாக இருக்கிறாங்க. 2000க்கு மேலே பிறந்தவங்கெல்லாம் ரொம்ப வந்து பவித்திரமான மனசு கொண்டவங்களாக இருக்கிறாங்க. அவங்க மேலே வந்து சுவிட்சு போட்டால் தான் உணர்வு வரும், சுவிட்சு ஆஃப் பண்ணால் உணவு ஆஃப் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறாங்க, சஸ்டைன்டாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாங்க. ஆனால் உணர்வு சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது தப்பா இல்லையா? அது ஆண் ஆணோட பெண் பெண்ணோட தான் பண்ணணும். அதுதான் வந்து முறையாக இருக்கும். இல்லைன்னா அது ஒழுக்கக்கேடுக்குள்ளே தான் சேர்ந்துடும். ஒழுக்கக்கேடான நட்பு தான் அதுக்கு பேர். அது தவறுக்கு. நான் என்ன சொல்கிறேன், நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அதெல்லாம் பின்னாடி நம்ம வாழ்க்கை துணையோடு ஷேர் பண்ணிக்க முடியுமா? ஜென்யூனாக இருந்தீங்கன்னா, ஜென்யூனாக இருந்ததுன்னா, இல்லை இது வந்து கரெக்டாக இருக்கும்னா, நீங்கள் பிற்காலத்தில் நாங்கள் என்னென்னா என் பெஸ்டியோட நான் என்னென்ன ஷேர் பண்ணேன் அப்படிங்கிறத அப்படியே நம்மளோட லைஃப் பார்ட்னர்கிட்ட சொல்ல முடியுமா? சொல்ல முடிஞ்சதுன்னா ஓகே. சொல்ல முடியாததெல்லாம் இருந்ததுனாக்கா அவருக்கு நெருவில் இல்லை மறைச்சிருவோம், நம்ம எல்லாத்தையும் மறைச்சிருவோம்னாக்கா கண்டிப்பாக அது ஒழுக்கக்கேடுன்னு உங்கள் ஆழ் மனசுக்கே தெரிஞ்சிருக்குல்ல. அதனால் என்ன பரிமாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய இனத்தோடவே இருக்குது. ஆண் ஆண் இனத்தோடவே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், பெண் பெண் வச்சுக்கணும். மீதி எல்லாம் வந்து கலந்துருக்கலாம், தவறு இல்லை. குரூப் ஸ்டடியாக படிங்க, குரூப்பாக போங்க, சினிமாவுக்கு போங்க, குரூப்பாக போயிட்டு ஒரு டூருக்கு போங்க, பிக்னிக் போங்க, ஆடுங்க, பாடுங்க, கொண்டாடுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. எல்லாத்தையும் இருக்குது. இதுதான் தப்பாக நம்ம சொல்கிறது. இப்போது எந்த சலனமும் படாத ஒரு மனுஷனாக இருந்திருந்தால் ஒரு பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் எப்படி ப்ரொப்போஸ் பண்ண முடியும்? சீ நான் உன்னை அண்ணனாக பார்த்தேன், சீ நான் உன்னை தங்கச்சியாக பார்த்தேன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? அதெல்லாம் இல்லாமல் ஏன் ப்ரொப்போஸ் பண்ணிக்கிறாங்க? இன்றைக்கி டேட்டுக்கு எங்ககிட்ட வர கேஸு, அதாவது கிளைண்ட்டுங்களாம் நிறைய இந்த மாதிரி வருது. ஒரு ஆண் ஒரு பெண், ஆண் வந்து ஒரு பிரேக்கப் ஆகிடுச்சு, பெண்ணுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
உனக்கும் பிரேக்கப் ஆச்சா, உனக்கும் பிரேக்கப் ஆச்சா, சரி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? அப்படின்னா அந்த பெஸ்டிக்கு என்ன பேர்? ஸ்டெப்னின்னு பேரா? bestie அசோசியேஷனில் ஒன்றும் இல்லையே, நம்ம சேஃப்டியாக தானே இருக்கிறோம்.
இல்லை.
மாதர் சங்கம் இருக்கிற மாதிரி bestie சங்கம் அசோசியேஷனில் இருந்தாங்கன்னா வாசலில் வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க.
இல்லை இல்லை.
ஸோ ஆணோ பெண்ணோ நான் குறிப்பிடவில்லை. bestie என்பவங்க stepny கிடையாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட்டீஸ்வரன் இல்லைன்னா லட்சாதிபதியை வச்சுக்கலாங்கிற மாதிரி, ஆசைப்பட்டவங்க கிடைக்கலாம் அடுத்தவனை பிடிச்சிக்கலாங்கிற மாதிரிலாம் ஆகக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்ற ஒரே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அவங்க ஏன் அப்படி ப்ரப்போஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, நானும் ஒருத்தனோட சுற்றிட்டேன், நீயும் ஒருத்தையோட சுற்றிட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டால் ஒருத்தர் ஒருத்தரை பிளேம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சேஃப் ஜோனில் அவங்க இருக்கிறாங்க, சேஃப் ஜோனில் அவங்க ட்ராவல் பண்ணலாம். நீ என்ன ப்ளேம் பண்ண முடியாது, நான் ஒன்றும் ப்ளேம் முடியாது. ஏன்னா நீயும் லவ் ஃபெயிலியரு, நானும் லவ் ஃபெயிலியர், புரியுதுங்களா? அதனால தான் அவங்க வந்து இருக்கிறாங்க, அதை பற்றி பேசிக்க மாட்டாங்க. எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுங்கிறது, எக்ஸ் பாய் கேர்ள் ஃப்ரெண்டுங்கிற வார்த்தைகள் ஏகப்பட்டது வந்துக்கிட்டு இருக்குது. ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு பிரேக்கப், அவனுக்கு வந்து husband, boy friend, girl friend ரெண்டு பேரும் ஊரெல்லாம் சுற்றிட்டாங்க, எல்லாம் ரொம்ப நாள் பழகிட்டாங்க. ஆனால் பிரேக்கப் ஆகிடுச்சு, வேறு ஆளுக்கு கல்யாணம் ஆகுது. அந்த கல்யாணத்தை இதுங்க வந்து ஆட்டம் போடுது, பாட்டு பாடுதுங்க. இன்னும் ஒரு பெருந்தன்மை பார்த்தீங்களா? அவங்க வந்து இங்கே வந்து டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, எல்லாம் இருக்குது. என்னதான் இது, நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னடா அது, நேற்று வரைக்கும் இவங்க இப்படி இருந்தாங்களே, இப்போ அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே, இவங்க வந்து இங்கே டான்ஸ் போடுறாங்களே அப்படின்றது இன்டிமேட் லவ்ங்கிறது இல்லாமல் போச்சு. ஒரு மனமார்ந்த காதல் இல்லை. அதனால தான் ஈஸியாக பிரேக்கப் ஆகுது. அதனால தான் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போனவங்கள கூட அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம பெருந்தன்மையானவங்களாக மாறி போயிடுறோம். இதுக்கெல்லாம் விளக்கம் வேணாம்னு நினைக்கிறேன். காதலில் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போனவங்கள கூட பிரேக்கப் பண்ணதுக்கப்புறம் இன்னொருத்தன் அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு பெருந்தன்மை கொண்டவனாக ஆயிடுறாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்மக்கிட்ட வர ஒரு கிளைண்ட்டு ஒரு பிரச்சனைகளை வச்சு நான் சொல்கிறேன். ஒரு +1ல் ஒரு பொண்ணு போய் +1 அது
ம். ஆமாம்.
+1 10th வரைக்கும் அற்புதமாக படித்து ஒரு 90% மார்க் வாங்கின ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து +1ல் போய் வேறு காலேஜ், வேறு ஸ்கூலில் போய் சேர்றாங்க. சேரும்போது ஃபஸ்ட்டு டேர்ம்லேயே வந்து ஆல் சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகுது.
என்னத்துக்கு ஃபெயில் ஆகுதுன்னு ஜோசியரான என்கிட்ட வந்து கேட்குறாங்க. நான் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் பிறந்தப்போ அந்த பொண்ணுக்கு வந்து நான் ஜாதகம் எழுதி கொடுத்துருக்குறேன். இந்த வயசு வருஷத்தை மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கிறேன். இந்த நேரத்தில் அது தகாத உறவால் பாதிக்கப்பட்டு கல்வி தடைப்படும்னு எழுதி வச்சுருக்கிறேன். ஜாதகத்தில் என்ன எழுதியிருக்கிறேன்? தகாத உறவால் பாதிக்கப்பட்டு கல்வி தடைப்படும்னு எழுதி வச்சுருக்கிறேன் நான். அதனால் அந்த அந்த ஜாதகத்தை சேர்ந்தவங்க அவங்க எங்ககிட்டயோ எடுத்துகிட்டு வந்து கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கவுன்சிலிங் பண்ணுறோம், பேச்சு கொடுக்குறேன். எல்லாத்தையும் பேசி எடுத்ததில் எனக்கு தெரிய வந்தது என்னென்னா, வேறு ஒரு ஃப்ரெண்டோட, அதாவது இன்னொரு பொண்ணோட, இது ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணோட ரொம்ப நெருக்கமாக ஆகிட்டாங்க. நெருக்கமானதுனால ஸ்கூல்லெல்லாம் வந்து இப்போ வார்ன் பண்ணுறாங்க. ரெண்டு பொண்ணுங்களையும் ஸ்கூலை விட்டு போக சொல்கிறாங்க. எவ்வளோ நாள் ஆகுதுன்னா 90 டேஸ் கூட ஆகலை, சேர்ந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி 90 நாள் கூட ஆகலை. ரொம்ப கேர் பண்ணுறாங்க, அஃபெக்ஷனாக இருக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. யாரை சொன்னாலும் அதான் சொல்லுவாங்க, கேர் அண்ட் அஃபெக்ஷன் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வார்த்தையில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஜோடியாகவே சுற்றுறதை பார்த்து ஸ்கூல்லெல்லாம் தப்பாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் ஹெட்மாஸ்டர் வரைக்கும் போய், ஹெட்மினிஸ்டர்ஸ் வரைக்கும் போயிட்டு அவங்கள வந்து ரெண்டு பேருமே வந்து பள்ளியை விட்டு போக சொல்கிறாங்க. சீட்டு வாங்கிட்டு வெளியே போக சொல்கிறாங்க, தனித்தனியாக போக சொல்கிறாங்க. இதில் ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, அந்த மாதிரி இருந்தால் பண்ணாமான்னு. தனித்தனியாக போகிறது பற்றி ஒன்றும் இல்லைங்க. இப்போது டெக்னிக்கல் காலம், டிஜிட்டல் இந்தியா, மொபைல் காலம். ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பில் இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கேட்குறோம் நாம். இல்லை இல்லைன்றாங்க. நல்லா ஃபைனலாக பேசி எல்லாம் விட்டுட்டு, இப்போல்லாம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். நம்ம காலேஜெலாம் +2 எல்லாம் முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு நல்லபடியாக பேசிட்டு பிரிஞ்சிருக்கணும். நம்ம கவுன்சிலிங் பண்ணி எல்லாம் அனுப்பி வச்சாச்சு. வீடு மாறினாங்க, 5 கிலோமீட்டர் தள்ளி வீடு மாறினாங்க. 7 கிலோமீட்டர் தள்ளி பள்ளிக்கூடம் வச்சுட்டாங்க, ஸ்கூலில் மாற்றி சேர்த்துட்டாங்க. அதுக்கு கூட கிடச்சிது பாருங்கள். ஆனால் செகண்ட் டைமில் இப்போ வந்து அப்பவும் எல்லா subject fail, all subject fail திரும்பவும். இப்போ திருப்பி வராங்க என்கிட்ட, என்ன எதுக்குன்னு சொல்லிட்டு. அவங்க டச்சில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான் அப்படின்னு. ஆமாங்க, இப்போ கூட வந்து அந்த பொண்ணோட அண்ணனுக்கு ஏதோ ஃபங்க்ஷன்னா அதுக்காக போனாங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து வீடு மாறிச்சு, பள்ளிக்கூடம் மாறிச்சு, எல்லாம் மாறினா கூட தொடர்புலேயே இருக்கிறாங்க. அவ்வளோதான், இனிமேல் நம்மளால் தேர முடியாதுங்க, நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து அவங்க அம்மா அப்பாவை வந்து ப்ளேம் பண்ணிவிட்டு நம்ம அனுப்பிட்டோம். நீங்கள் வந்து இதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது, எதுக்கு அதெல்லாம் அவங்க ஃபங்க்ஷனுக்கு போகிறது, இதெல்லாம் அதெல்லாம் என்ன தப்புன்னு உணரலை, அவங்களுக்கே தெரியல என்ன நடக்க போகுது எங்கே போகுதுன்னு தெரியல. ஒரு ஸ்கூல் ஃபுல்லாக ரெண்டு பேரையும் சம்மந்தப்படுத்தி அசிங்கமாக பேசி துரத்தி விட்டதுக்கு அப்புறமா கூட அவங்க உணரலைன்னா என்ன பண்ணலாம்? முக்கியமாக பேரண்ட்டு உணரலைன்னா என்ன பண்ணலாம்?
அப்போ இந்த நெருக்கம் தப்பாக போதா, தகாத உறவுக்கு போதா இல்லையா? ஒரு பெண்ணும் பெண்ணும் தகாத உறவுக்கு போய் சேருது. அதே போல் தான் ஆணும் ஆணும் கூட போயிடும். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய இருக்குது. எங்களுக்கு வேறு ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸில் என்னென்னா, ஒரு 2 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், 2 பொண்ணுங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட இல்லை, பக்கா லெஸ்பியன் ஆகிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பொண்ணு தன்னோட அண்ணனை கட்டாயப்படுத்தி அவங்க ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிச்சு. ஏன்னா 2 பேருக்கும் தனித்தனியாக கல்யாணம் ஆகி எங்கேயோ போயிட்டாங்கன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ஒரு டைப்புக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைண்டிங்குள்ளே வந்துடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அண்ணனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஒரே வீட்டில் இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, ரொம்ப நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து சதாகாலம் ஒரே வீட்டில் ஒரே ரூமில் இருந்தால் கூட கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஃப்ரெண்டுங்கிறது போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரிலேட்டிவ் ஆகிட்டாங்க. அண்ணி வரவத்தியா, அண்ணி நாத்தனார், அண்ணி நாத்தனாருங்கிற ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். காலம் எதோ இருக்குது, எந்தெந்த மாதிரியே இருக்குது. இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்கிறதெல்லாம் ஜோசியரோட வேலை இல்லை. தவறான சமாச்சாரம்னு சொல்லி நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோன்னா அதை நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்த்து எல்லா வார்த்தையும் அப்பட்டமெல்லாம் எழுத முடியாது. வரக்கிற கேஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் வீடியோவும் போட முடியாது. அதனால் அவர் கேட்டது கல்யாணம் பண்ணிக்கலாமான்னாக்கா, 2 பேருக்கும் பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம், 2 பேருக்கும் பெருந்தன்மை இருந்தால் பண்ணிக்கலாம். கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஆராய்ச்சி பண்ணாத பெருந்தன்மை இருக்குமே ஆனால் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுதான் அவருக்கான பதில். இந்த வீடியோ பொது வீடியோவாக இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய ஸ்டோரியை சொல்ல வேண்டியதாக இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க, எல்லையோடு இருங்க. அம்மா அப்பா பேரண்ட்ஸ் கூட தன்னோட பிள்ளைகள் அண்ணனாக அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய உறவு நட்புகளுக்கு எல்லை வகுத்து கொடுங்கள். இதுக்கு மேலே இதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. நல்லது, வணக்கம்.